வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளோட ஃபிக்கு செடி பார்க்க போகிறோங்க. தமிழில் அத்தி பழம்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஃபிக்கு பழம் வச்சுருக்கீங்களாங்க? லாஸ்ட் இயர் நம்மளுக்கு ஃபிக்கே வரலங்க. ஆனால் இந்த இயர் ஸ்னோனால மேபி, ஆனால் நிறைய ஃபிக்கு வந்திருக்குங்க. லாஸ்ட் இயர் த்ரீ மட்டும் வந்துச்சு. ஆனால் பக்ஸு அண்ட் குருவிலாம் சாப்பிட்டுச்சுங்க. நம்மளோட ஃபிக்கு ஒன்று சாப்பிட்லான்னு நினச்சேங்க. ஆனால் குருவி சாப்பிட்டுச்சுங்க. நம்ம எந்த பெஸ்டிசைட்ஸும் அடிக்காதனால பூச்சியும் பக்ஸ்லாம் சாப்பிடுதுங்க. நான் இன்னைக்கு இந்த ஃபிக்கு பறித்து டேஸ்ட் பண்ண போகிறேங்க. இந்த அத்திப்பழம் ஃப்ளவர்னு சொன்னாங்க. ஸோ நான் இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறேங்க. <laughs> Pink sweet. இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குங்க அண்ட் நல்லா இருக்குங்க. உள்ளே பிங்க் கலரில் இருக்குங்க. ஃபிக்கு பழம் ரொம்ப நல்லதுங்க ஹெல்த்துக்கு. நீங்கள் முடிஞ்சால் நீங்களும் ஃபிக்கு வளர்த்துங்க உங்கள் வீட்டில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.